வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சமீபத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நம்மளை விட்டு வந்து பிரிஞ்சாரு, இறந்து போனார். அவருடைய அவருடைய உடலை வந்து பார்ப்பதற்காக லட்சக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான தேமுதிக தொண்டர்கள் வந்து சென்னைக்கு போய் அவருக்கு வந்து இறுதி மரியாதை வந்து செலுத்தினாங்க. அவருடைய அந்த இறுதி ஊர்வலத்துக்கெல்லாம் கவர்மெண்ட் சைடில் இருந்தும் நல்ல சப்போர்ட் வந்து இருந்துச்சு. கூட்டம் அதிகமாக இருந்ததுனால உடனடியாக தமிழக அரசாங்கம் தீவுத்திடலுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய உடலை வந்து மாற்றுவதற்கு அனுமதி வந்து கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ ஸ்பெசிஃபிக்காக கவர்மெண்ட்டுக்கு பாராட்டு தெரிவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம், இதெல்லாம் கவர்மெண்ட்டுடைய கடமையாக நான் வந்து பார்க்குறேன். கேப்டன் அப்படிங்கிறவர் மனித நேயத்திலையும் சரி, தன்னால் முடிஞ்ச வரைக்கும் அனைவருக்கும் உதவி வந்து செஞ்சார். பொலிட்டிக்கலாக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக வந்து இருந்திருக்காரு. அதனால அவருக்கான மரியாதையை ஒரு அரசாங்கம் தன்னிச்சையாக கொண்டு போய் வந்து கொடுக்கணும், தன்னிச்சையாக செய்யணும் அப்படிங்கிறத நான் கவர்மெண்ட்டுடைய கடமையாக பார்க்குறேன். ஸோ தனியாக ஸ்பெசிஃபிக்காக கவர்மெண்ட்டுக்கு பாராட்டு வேணும், பாராட்டணும் அப்படிங்கிற அவசியம் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஸோ பெரிய ஒரு நன்றியை கவர்மெண்ட்டுக்கு வந்து தெரிவிக்கணும். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ முகமது ரஃபி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவுனா, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தமிழக அரசாங்கம் அவருடைய அந்த இறுதி மரியாதை செலுத்துவதற்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்தாங்க, நல்ல சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, இதுதான் அரசியல் நாகரிகத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அதை நான் வந்து ஏற்கிறேன். அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நல்லா ஞாபகம் இருக்கு, முரசொலி மாறன் அவர்கள் இறந்தப்ப தீபாவளி பண்டிகை கோபாலபுரத்தில் முரசொலி மாறன் அவர்களுடைய உடல் வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. பக்கத்தில் போயஸ் கார்டனில் ஜெயலலிதா அவர்கள், சசிகலா அவர்கள்லாம் பட்டாசு வெடிச்சு, வான வேடிக்கை பட்டாசு வெடிச்சு செலிப்ரேட் பண்ணிக்கிருந்தாங்க, கொண்டாடிக்கிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு முகமது ரஃபி அப்படிங்கிற நபர் பதிவு வந்து போட்டிருக்காரு. கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, வரலாறு படிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து பதிவிட்டிருக்காரு. ஸோ இதை தேடி பார்க்கும்போது, அப்படியா முரசொலி மாறன் அவர்கள் இறந்த அன்னைக்கு தீபாவளியா? அப்படி வந்து தீபாவளியா இருந்தாலும் எப்படி வந்து ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிற முறையில் ஜெயலலிதா அவர்கள் எப்படி வந்து பட்டாசு வந்து வெடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடி வந்து பார்க்கும்போது வேற சில தகவல்கள் நம்மளுக்கு கிடைக்குது. முரசொலி மாறன் அவர்கள் இறந்து போனது இருபத்தி மூணாம் தேதி பதினொன்னாம் மாதம் ரெண்டாயிரத்தி மூணு. அந்த ரெண்டாயிரத்தி மூணு அப்ப தீபாவளி வந்தது எப்பனா இருபத்தி அஞ்சாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி மூணு. அப்ப தீபாவளி முடிந்து ஒரு மாதம் கழித்து தான் முரசொலி மாறன் அவர்கள் இறந்து போறாரு ரெண்டாயிரத்தி மூணுல. அப்ப ஒரு மாதம் கழித்து, தீபாவளி வந்து ஒரு மாதம் கழித்து இறந்து போன முரசொலி மாறன் அவர்களுடைய அந்த இறப்பு தினத்துல எப்படி ஜெயலலிதா அவர்கள் பட்டாசை வந்து வெடிப்பாங்க தீபாவளிக்கு அப்படிங்கிறதான் பெரிய கேள்வியாக இருக்கு. அப்ப அவரு தான் வரலாறு ஒழுங்கா படிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருபத்தி நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி மூணு அப்ப, அதாவது முரசொலி மாறன் அவர்கள் இறந்து போன அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்தவர்கள் அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்துல மற்றும் சென்னையில சில பகுதிகளில் பட்டாசு வந்து வெடிச்சாங்க. நிறைய பேருக்கு ஸ்வீட் வந்து கொடுத்தாங்க. அது எதுக்காக அப்படின்னா, அப்பதான் கொடைக்கானல் பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் கேஸிலிருந்து உச்சநீதிமன்றம் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஜெயலலிதா அவர்களை வந்து விடுவிக்கிறாங்க. ஸோ அதன் காரணமாக தேர்தலில் போட்டியிட தகுதி உள்ளவராக ஜெயலலிதா அவர்கள் மாறுறாங்க. ஸோ இந்த தீர்ப்பை வரவேற்று தான் அதிமுகவினர் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி மூணு அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்தில் ஸ்வீட்டை வந்து கொடுத்தாங்க, பட்டாசு வந்து வெடிச்சாங்க. இந்த தீர்ப்புக்காக தான் பட்டாசு வெடிச்சாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தீபாவளி பண்டிகை இதெல்லாம் வந்து ஒரு வதந்தி. ஓகே, இதை வந்து நான் வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஃபர்ஸ்ட் டாபிக்ல இதை வந்து நான் சேர்க்கிறேன். ஏன்னா சோசியல் மீடியாவில் இந்த பதிவு வந்து ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஷேர் ஆகுது. அந்த பதிவை உண்மை நினச்சிக்கிட்டு நிறைய பேர் வந்து சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குடும்பத்தினரோட திருப்பதி போய் சாமி தரிசனம் வந்து பண்ணியிருக்காரு. நியூ இயரை புத்தாண்டை முன்னிட்டு திருப்பதியில வந்து சுவாமி வழிபாடு வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உதயநிதி stalin அவர்களுடைய நண்பர் திருப்பதிக்கு போய் சாமி வழிபாடு வந்து பண்றாரு, உதயநிதி stalin அவர்கள் சனாதன தர்மத்துக்கு எதிராக வந்து பேசிக்கிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சில விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. மேலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக ஸோ உள்ள இண்டிவிஜுவலாக போய் பார்த்தீங்க அப்படின்னா சாமியை வந்து கும்பிடுவாங்க, சாமி வழிபாடு வந்து பண்ணுவாங்க, நல்ல நேரத்தில் தான் நாமினேஷன்லாம் ஃபைல் பண்ணுவாங்க. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்காரு, ஒரு ஒரு நேர்காணலில் வந்து சொல்லியிருக்காரு, இந்த நாமினேஷன் வந்து ஃபைல் பண்ணும்போது தொண்ணூற்றி ஐந்து பர்சன்டேஜுக்கு மேலே திமுகவினர் நல்ல நாள் முகூர்த்த நாளில் தான் நாமினேஷனை வந்து ஃபைல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அப்போ வெளியில வந்து பகுத்தறிவு எதுக்காக ஹிந்துக்களுடைய பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றதில்ல அப்படின்னா அது பகுத்தறிவுக்கு ஒவ்வாத காரணத்தினால் நாங்கள் வாழ்த்து சொல்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆ ராசா அவர்கள் குறிப்பிடுறாரு. ஆனால் வெளியே வந்து பகுத்தறிவு பேசிட்டு ஸோ கரெக்டாக முகூர்த்த நாளில் திமுகவினர் நாமினேஷனை வந்து ஃபைல் பண்ணுறாங்க, புத்தாண்டன்னைக்கு திருப்பதியில் போய் சுவாமி வழிபாடு வந்து பண்ணுறாங்க. கரெக்டு தான், இப்படி தான் இருக்கணும். இதே மக்கள்கிட்டையும் சொல்லுங்க, ஏன் வந்து வெளியில பகுத்தறிவு கடவுள் மறுப்பு அப்படிங்கிறதெல்லாம் பேசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக சில கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இந்த கேள்விகள் சோசியல் மீடியால பேசு பொருளாக மாறி இருக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பத்திரிகையாளர் மணி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அப்பப்ப தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் குறித்தும் பிரதமர் மோடி அவர்கள் குறித்தும் அப்பப்ப சில நேர்காணலில் வந்து சில விஷயங்கள் வந்து பேசுவார். அந்த பேசக்கூடிய விஷயங்கள் வந்து பின்னாடி பாஜகவினர் தீ மியூசிக்கெல்லாம் போட்டு மங்காத்தா மியூசிக்கெல்லாம் போட்டு ரொம்ப வைரலாக வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஓகே, அப்படி வந்து மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டியா அண்ணாமலைக்கு மெல்ல மெல்ல அக்செப்டன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஆதரவு தமிழ்நாட்டில் பெருகி வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர் மணி வந்து குறிப்பிட்டிருக்காரு. மேலும் இன்னைக்கு தமிழக அரசியல்ல கவனிக்கக்கூடிய கவனிக்கப்படக்கூடிய ஒரு தலைவராக அண்ணாமலை வந்து மாறிட்டாரு. தமிழகத்தில் பாஜகவுடைய வாக்கு வங்கி மூணுல இருந்து ஐந்து பர்சன்டேஜ் தான் இருந்துச்சு இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த வாக்கு வங்கியை இப்ப இந்த ரெண்டு வருஷத்துல எட்டுல இருந்து பத்து பர்சன்டேஜ் அளவுக்கு அண்ணாமலை மாத்திருக்காரு, உயர்த்தி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர் மணி வந்து குறிப்பிடுறாரு. அப்ப மூத்த பத்திரிகையாளர் மணியே தமிழ்நாட்டில் பாஜகவுடைய வாக்கு வங்கி எட்டுல இருந்து பத்து பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்றாருன்னா, அப்ப உண்மையிலேயே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் தமிழ்நாட்டில் பிஜேபி உடைய வாக்கு வங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல நிறைய பேர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. இப்ப இந்த விவகாரமும் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புத்தாண்டை முன்னிட்டு ஆரஞ்சு ஜாம் தயாரித்த ராகுல் காந்தி அவர்கள்.
அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய செய்திகளை வந்து பார்க்க முடியுது. திடீர்னு பாஜக வந்து ஒரு நியூஸ் கார்டை வந்து எடுத்து போடுறாங்க. என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஸ்பாட்டட் எங்க தெரியுமா, ஸ்பைஸ் ஜெட்டு அப்படிங்கிற விமானத்தில் நியூ டெல்லியிலிருந்து துபாய் போகக்கூடிய விமானத்தில் ராகுல் காந்தி அவர்கள் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஒரு ஒரு நியூஸ் கார்டை வந்து எடுத்து வந்து போடுறாங்க. அப்ப ராகுல் காந்தி அவர்கள் புத்தாண்டை வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக எங்க போயிருக்காரு? துபாய்க்கு வந்து போயிருக்காரு. ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி சும்மா ஷூட் பண்ண ஒரு வீடியோவை, ஆரஞ்சு ஜாம் தயாரிக்கிற மாதிரியான ஒரு வீடியோவை காங்கிரஸ் வந்து இப்போ வந்து வெளியிட்டு புத்தாண்டு அன்னைக்கு ஆரஞ்சு ஜாம் வந்து இந்தியாவில் வந்து தயாரிச்சுக்கிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. ஆக்சுவலாக ஸ்பைஸ் ஜெட் விமானத்தில் ராகுல் காந்தி அவர்கள் ஆல்ரெடி கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போட இப்போ இந்த டாப்பிக்கும் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. இதில் மிக முக்கியமான ஒரு இன்னொரு பெரிய டிபேட் என்ன அப்படின்னா, இது சோசியல் மீடியா காலம். கடந்த காலத்தில் ஏதாவது ஒரு கருத்துக்களை நம்ம சொல்லியிருந்தோம் அப்படின்னா எத்தனை வருஷம் கழிச்சு வேணாலும் அந்த கருத்து குறித்து பெரிய ஒரு டிபேட்டு மறுபடியும் நடக்கும். அப்படி ஒரு பெரிய டிபேட்டு இப்போ வந்து வெடிச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, காங்கிரஸுடைய ஜெனரல் செக்ரட்டரியாக ராகுல் காந்தி அவர்கள் இருக்கும்போது, யூபிஏ உடைய ஆட்சி நடந்துக்கு இருக்கும்போது காங்கிரஸுடைய ஜெனரல் செக்ரட்டரியா ராகுல் காந்தி அவர்கள் இருந்தார். மிக பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட் அப்படின்னா சோனியா காந்தி அவர்கள் இருந்தாங்க யூபிஏ கவர்மெண்ட்ல. ரெண்டாவது இடத்துல ராகுல் காந்தி அவர்கள் இருந்தாரு. அப்ப ராகுல் காந்தி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வச்சிருந்தாரு. என்னன்னா, difficult to stop every terror attacks அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பதிவிட்டிருந்தாரு. அதாவது எல்லா தீவிரவாத தாக்குதலையும் தடுக்கிறது அப்படிங்கிறது கடினம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து குறிப்பிட்டிருந்தாரு. உளவுத்துறை, சர்வைலன்ஸு இதெல்லாம் யூஸ் பண்ணி தொண்ணூற்றி ஒம்பது சதவீத டெரர் அட்டாக் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து முறியடிச்சிடறோம். அந்த பேலன்ஸ் ஒரு பர்சன்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தடுக்க முடியலை, டிஃபிகல்ட்டாக வந்து இருக்குது. ஸோ அதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் யூபிஏ கவர்மெண்ட் காலகட்டத்தில் வந்து பேசியிருந்தாரு. இப்போ அந்த விவகாரம் மறுபடியும் சோசியல் மீடியாவில் பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க எப்படி இந்த வார்த்தையை வந்து குறிப்பிடலாம், difficult to stop every terror attack அப்படிங்கிற வார்த்தையை எப்படி வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.